பொ <laughs> புடங்க <laughs> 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 చెప్పి అందులో పట్టుదు బ్రాహ్మణుల దగ్గరికి వెళ్ళి అయినా నా రాగి ది ఆ చెప్పండి పోటీ

ಚುಕ್ಕಿ ಸೂರ್ಯತ ಅದು ಬ್ರಹ್ಮು ಆಯ್ನಾ அய்யா <laughs> நல்லா <laughs> <laughs> ಭೀಮಿ ಬನ್ ಭೀನಾಡು ಕುಮಾರ ಆಯ್ನಾ ನೀವು ಒತ್ತಿರ ಪಂಡ ಅಯ್ ಯಾವು ಮಂಚೇ ಬುಧವಾರ మొప్పి అయిన సారిరాదురా బయలుదేరి వెళ్ళండి అయినా కొల్ కోడుగా మరియు చెబుతున్నారామరుదేవి అయినా હા કમડ દેરે અંધી હા રમેદરાજી હા જલામ જયના હા નિયમ કડાઈ હા નિયમ જેપના વાડ હા જેપના વાડ હા હા જેપનો હા રણરાજજી હા જેપ તમાકુડ હા બાપુ નેન વારી હા બાપુ ધનમંત હા બાપુ નેન વારી હા બાપુ ધનમંત હા હા ஆ குடுமா மதெல்லி ஆ கோலுகカラー ஆ ஏரம்மா மதெல்லி ஆ ஏறுมารா ஆ குப்புறமறடா ஆ நோக்கந்தவரா ஆ ஐயோ நாய் ஆ தாயாதப்பன் ராஜா ஆ ஏய் நாய் கோல ராஜா ஆ ஆ பட்டுவ ஆ ஐயா ஆ 나 பன்னா புண்ணுடரா

ஆ ஐரா ஆ 나 கண்ணோ ரௌதாரா ஆ நமோ ஆ ஐரா ஆ கணமரதேவி கண்ணோ ரௌதாரா ஆ எல்லக்கெல்ல கேல்லா ஆ ஆ தூச்சாரோ ஆ ஐரா ஆ பரராஜன தேவன் தூதினார் ஆ ஐயா ஆ 나 பந்துவளோ ஐரா ஆ ಹನು ದಾರಿ ದೈಪೋ ಯೋಚಿನಾ ವೇ மேதன வேண்டுமே அம்மா காதில் கண்ணோரினு மரிசி போனவா

அப்பா நின்னு எதிரா பட்டுமா யாபகாரம் பட்டுமா நீக்கி தான் ரோகுண்டா தெரிக்கக் போதே ஆ அய்யா பாயை நெத்து கோர் வேணும் நீ அண்ணத்து போடா அப்புறம் பத்தருக்கு போடா பாரு தர்வியால வந்து மாடுங்க ஆ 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 Okay. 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 Ah. Okay. <laughs> okay. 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 ¡Ah! ¡Ah! <laughs> ah. ah. ಸಂಸಾರೋದೇವರೀರಕ <muchas> ಎಂದ नः आ எா நே தாடகூடு அமைய நம்ப கூடுமச்சினா

నాగేడు గోవు దొరికినట్టుగా ఒక్కడే కొడుకు నాకున్నాడు నగజాగ నాకు నాగ చెట్టు గోవు దొరికినట్టుగా దొరికినా

సమర్పించినారు దాని దాని సంపదలు దాని రాజులు కలిగే వేలైన బంగారు మేడలు ఉండాలి గొడుగులు గోడలో సంపదలు దేవుడి బ్రహ్మదేవనగలిగా అయ్యా నా ఒడ్డోరు గంగాదేవి పేరు పెట్ట அம்மாறுபட்டி ஊரு தவறு மாயம்மா மல்ல ஓரம் சம்பத கலா ஓரந்தி மந்திரம் தேவரா கலகலா உள்ளோ போறதா பாகුණாலி அல்லவேறனா நில்லு சல்ல கொண்டானா அல்லா தாச தெய்வரா பிரம்மதேவராயா ஆ வந்து தூரவுன்றாய் மாயக்கோ ஹ ஹ நீ பொட்கோட கித்தியா நீ கேடு போயிது 나 காத்துรunna ஆ